எவ்வளோ மொறுமொறுப்பாக கிடச்சிருக்கு பாருங்க, சூப்பராட்டு. இந்த மாதிரி நம்ம கையை வச்சு நொறுக்கும்போது நொறுங்கணுங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்குன்னு அர்த்தம். எம்மி எம்மி கலக்கலா ரெடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு கலகலா பண்ண போகிறாங்க. கலகலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது கலகலா வந்து. இது வந்து நிறைய பேர் பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. மும்பையில் வந்து இதுக்கு வந்து சங்கரப்பாளின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அங்கே வந்து சங்கரப்பாளி பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. நான்கட்டை, சங்கரப்பாளி, கரிஞ்சா இதெல்லாம் பண்ணாமல் இருக்க மாட்டோம். நாங்கள் எல்லாருமே பண்ணமோ தீபாவளி வந்துட்டுனா பண்ணுவாங்க. கூட்டமாக சேர்ந்து 4-5 பேராக சேர்ந்து பிஸ்கட்லாம் பண்ணோன்னா பேக்கரியில் கொண்டு வச்சு பண்ணிட்டு வருவோம். அந்த பாவு ப்ரெட்லாம் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த பேக்கரி பெரிய பேக்கரி இருக்குது. அங்கே கொண்டு வச்சாச்சுன்னா நமக்கு பிஸ்கட்லாம் உள்ளே வச்சு எடுத்து வந்துடுவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாருமே ஒன்று போல் பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் மும்பையில் வந்து. இப்போ நம்ம தனிமையிலேருந்து பண்ண வேண்டியிருக்குங்க. யாருமே நமக்கு சென்னையில் வந்து அவ்வளவு இதாக ஆக மாட்டாங்க. கதவை பூட்டிட்டு எல்லாருமே இருந்துக்கிட்டாங்க. அங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாம் கலகலான்னு இருப்போங்க எல்லோரும். கலகலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ கலகலா பண்ணதுக்கு ஒரு ஆழமான பேசன் எடுத்துக்கோங்க. சின்ன டம்ளர்னால் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். பெரிய டம்ளர்னால் அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. மெசரிங் கப்பால் 3/4 கப்பு சுகர் எடுத்துருக்கேன். நமக்கு இனிப்புக்கு தகுந்தபடி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சுகர் வந்து நல்லா கரையணும். நீங்கள் பவுட்ரு பண்ணி போடணும்னா பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. சுகர் வந்து நல்லா கரையணுங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிடணுங்க. நெய்க்கு பதில் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். ஒரு 4-5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நெய் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் இல்லாத பட்சத்துக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா அடித்து பிசையுதமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல பிஸ்கட்டு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சின்ன குழந்தைகளுக்குலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க.
நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக வரதுலையும் அடிச்சுக்கிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு வந்து 2 கப்பு ஆட் பண்ண போகிறேன். 3/4 கப்பு சீனிக்கு 2 கப்பு மைதா மாவுங்க. 2 கப்பு மாவு ஆட் பண்ணியாச்சு. ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிடணுங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அந்த இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடாங்க, ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகிருச்சு, கொஞ்சம் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு அரை கப்பு போட்டிருக்காங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு சேர்க்கக்கூடாது, 1/4 கப்பு தான் சேர்க்கணும். சேர்த்தா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் அரை கப்பு சேர்த்துருந்தேன், கொஞ்சம் அதிகமாகிருச்சு. 1/4 கப்பு தண்ணி சேர்த்து சீனியை ஆட் பண்ணிக்கோங்க. சீனி நல்லா கரைச்சிட்டு அப்புறமேட்டு நம்ம நெய் விட்டு அடிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா திக்காக பிசையணுங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், சப்பாத்தி மாவு மாதிரி. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். 1 ஹவர் ஊறணுங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். 1 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு பிசைஞ்சு வச்சு நம்ம தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டானோடனே நம்ம 2-3 பீஸாக எடுத்து கட் பண்ணிடணும். இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ இதை உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நாலெண்ணம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேய்க்கிற அளவுக்கு இருக்கணுங்க. நம்ம சப்பாத்தி கட்டையில் எந்த அளவுக்கு மாவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தேய்க்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ உருட்டி எடுத்தாச்சு, நம்ம தேய்ச்சிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. தேய்க்கும் போது அங்கங்கே வெடிப்பு விழும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உரத்தில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திண்ணமாக தேய்க்கணுங்க, ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணுங்க. திண்ணமாக இருந்தால் தான் பிஸ்கட் வந்து நல்லா உப்பி வரும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தில் இருக்கிறத நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிடலாங்க. ஒரே லெவலாக கிடைக்கும் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்தீங்கன்னா. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அப்புறமாட்டு பிஸ்கட் எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சர்க்கிள் சைஸில், ரெக்டாங்கிள் சைஸில், எப்படி சைஸில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி தட்டினீங்கன்னா சூப்பராக கிடச்சிருங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் ஹீட் பண்ண வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், நம்ம போட்டுடலாம். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம போட்டுடணும். இன்னும் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ ஹீட் ஆகிருக்குன்னு. ஹீட் ஆயிடுச்சுங்க. இந்த ஹீட்லேயே நம்ம போட்டு எடுத்துடணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே வேகுங்க, இல்லாட்டா உள்ளுக்குள்ளே வேகாது. இந்த மாதிரி 3 நாளாக சேர்த்து போடுங்க, உங்களுக்கு பிரிந்து வந்துடும். எண்ணெய் கையில் படாமல் பார்த்து போடுங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. சின்ன கடாயில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கணுங்க. நல்லா ஹீட்டானோடனே மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி எலும்பி வரணும். எல்லாம் நல்லா எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரேசாக கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், எடுத்துக்கலாம். நல்லா சேவக்க ஆரம்பிச்சிருச்சு, கிண்டி கொடுத்துக்கலாம். பொறுமையாக வந்தால் தான் நல்லா சிவப்பாக வரும். உள்ளுக்கையும் மாவு வேகுங்க. அதனால் பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. அடுப்பை கூட்டக்கூடாது, மீடியமாகவே வச்சு எடுக்கணும். சூப்பராட்டு வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். கலக்கலா வெந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டு ஜல்லடையில் போட்டு வைங்க. உங்கள் ஊரில் இந்த பிஸ்கட்டுக்கு என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்கங்க. இப்போ எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். இப்படி நாலஞ்சாக சேர்த்து போட்டாலும் உங்களுக்கு பிரிந்து வந்துடும். கொஞ்சம் வேகட்டும். மேலே வந்தோடனே நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். மேலே எலும்பி வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா வேகட்டும். அப்பப்போ திருப்பி திருப்பி கொடுக்கணுங்க. ஒரே கலராக கிடைக்கும். அல்ட்டைக்கா ஒரு பக்கம் நல்லா சிவப்பாக இருக்கும், ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும். திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஒன்று போல் கலர் கிடைக்கும் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராட்டு கலக்கலாக பண்ணியாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணி எடுக்கணும். வீட்டில் சேவ் பண்ணிடலாம். எப்படி சலசலான்னு சத்தங்க இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாட்டு கிறிஸ்பியாட்டு கலா கலா பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சூப்பராக கிடச்சிருக்கு நமக்கு. கலக்கலா வந்து நம்ம எப்படி இருக்குன்னு நொறுக்கி பார்க்கலாம். எவ்வளோ மொறு மொறுப்பாக கிடச்சிருக்கு பாருங்க. சூப்பராட்டு. இந்த மாதிரி நம்ம கையை வச்சு நொறுக்கும்போது நொறுங்கணுங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்குன்னு அர்த்தம். எம்மி எம்மி கலக்கலா ரெடிங்க. இப்போ கலக்கலா சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நல்ல மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நல்ல மொறுமொறுப்பாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஸ்வீட் அப்புறமா காணலை அப்படின்னா செக் பண்ணி பார்த்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி போடுங்க, கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி தண்ணி அதிகமாகிட்டுனாலும் கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. மைதா மாவு கரெக்டாக வருங்க. ரொம்ப ஈஸி. தீபாவளிக்கு இந்த மாதிரி பிஸ்கட் பண்ணி அசத்துங்க. எல்லோரும் பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. எல்லோரும் பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.